வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு காணொலி பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்க கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நாம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்க பொன்னேரி தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. பொன்னேரி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு முறை இந்த இடத்துல எலெக்ஷன்கள் சுதந்திரம் பெற்றதற்கு பின் நடந்திருக்கு. இந்த எட்டு முறை எலெக்ஷன்கள்ல அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறுல வெற்றி பெற்றிருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும், திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலயும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலயும் வெற்றி பெற்றிருக்காங்க. சிபிஐ வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பொன்னேரி தொகுதி எட்டு முறை தேர்தலில் நாலு முறை வந்து அதிமுகவும், இரண்டு முறை திமுகவும், ஒரு முறை சிபிஐயும், ஒரு முறை வந்து இந்திய தேசிய காங்கிரசும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பொன்னேரி தொகுதி சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் கடந்த இரண்டு தேர்தல்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த வகையில நம்ம இரண்டு தேர்தல்கள் பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. ரெண்டாயிரத்தி பதினாறு பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில வந்து அதிமுக தான் ஜெயிச்சிருக்காங்க. அதிமுக சார்பில் பி பலராமன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இருக்காரு. அவரு தொண்ணூத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகளும் நாற்பத்தி ஒன்பது புள்ளி பத்து சதவீதமா பெற்று வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து திமுக சார்பில் கே பரிமளம் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு இருக்காங்க. அவங்க எழுபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணு வாக்குகளும் முப்பத்தொன்பது புள்ளி இருபது சதவீதமும் பெற்றிருக்கிறாங்க. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஏ பாண்டியன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இருக்காரு. அவரு தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகளும் நாலு புள்ளி ஒன்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில இந்திய தேசிய காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பில் துரை துரை சந்திரசேகர் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இருக்காரு. அவர் தொண்ணூத்தி நாலாயிரத்தி இருநூத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு வாக்குகளும் நாற்பத்தஞ்சு புள்ளி முப்பது சதவீதமும் பெற்றிருக்கிறாங்க. அடுத்து அதிமுக சார்பில் பி பலராமன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இருக்காரு. அவரு எண்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகளும் நாற்பது புள்ளி அறுபது சதவீதமும் பெற்றிருக்கிறாங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் ஏ மகேஸ்வரி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு பத்தொன்பதாயிரத்தி இருபத்தி ஏழு வாக்குகளும் ஒன்பது புள்ளி பத்து சதவீதமும் பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பொன்னேரி மக்களவை தேர்தல் நிலவரங்கள் பார்த்தோம்னா அந்த வகையில நம்ம இரண்டு மக்களவை தேர்தல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில டிஎம்கே சார்பில் போட்டியிட்ட கே ஜெயக்குமார் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அவரு ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகள் இந்த தொகுதியில பெற்றிருக்கிறாரு. அறுபது புள்ளி எண்பத்தி நாலு சதவீதம் வாங்கியிருக்காங்க. அடுத்து அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா பி வேணுகோபால் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு முப்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி மூணு வாக்குகளும் பத்தொன்பது புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவீதமும் பெற்றிருக்கிறாங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் எம் வெற்றி செல்வி அப்படிங்கிறவங்க போட்டிட்டு இருக்காங்க. அவங்க ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வாக்குகளும் நாலு புள்ளி பதினாலு சதவீதமும் பெற்றிருக்கிறாங்க. அடுத்து கடந்த ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா நான் இந்த திருவள்ளூர் மாவட்டத்துல மறுபடியும் டிஎம்கே தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. அதே பொன்னேரி மக்களவைத் தேர்தலை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா பொன்னேரி தொகுதியை பொறுத்தளவுக்கு மறுபடியும் டிஎம்கே சசிகாந்த் செந்தில் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு டிஎம்கே சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறாரு. அவர் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குகளும் ஐம்பத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தொரு சதவீதமும் பெற்றிருக்கிறாங்க. அடுத்து அதிமுக சார்பில் நல்லத்தம்பி அப்படிங்கிறவங்க போட்டிட்டு இருக்காங்க. அவங்க நாற்பத்தோராயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தஞ்சு வாக்குகளும் இருபத்தொன்னு புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதமும் பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
அடுத்து என்டிஏ சார்பில் பாஜக சார்பில் பாலகணபதி அப்படிங்கிறவங்க போட்டிட்டு இருக்காங்க. அவங்க இருபத்தி மூணாயிரத்தி நாற்பத்தி மூணு வாக்குகளும் பதினொன்னு புள்ளி தொண்ணூத்தி ஏழு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் ஜெகதீஷ் சந்தர் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவரு பதினாறாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளும் எட்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் நாலாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பொன்னேரி தொகுதி நாலு தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில நம்ம கடந்த நாலு தேர்தல்களில் எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு கட்சியா பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கட்சி இல்ல, ஒவ்வொரு குரூப் அந்த மாதிரி பார்க்கலாம். அதிமுக, திமுக, நாம் தமிழர் பார்க்குறோம். ஏன்னா இன்னொரு இன்னொரு கட்சி இருக்கு டிவிக்கு, அந்த கட்சிக்கு ப்ரீவியஸ் டேட்டா இல்லாத காரணத்தினால அதை இதை சேர்த்துக்கல மக்களே. இது ரொம்ப முக்கியமானது பாருங்க. அடுத்து அதிமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தொன்பது புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பத்தொன்பது புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பது புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தொன்னு புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் நிலையான வாக்குகள் வந்து ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்ப இருந்திருக்கு. அடுத்து அவர்கள் இறந்தப்ப பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல அதிமுக சரிஞ்ச நிலையில பொன்னேரி தொகுதியில இருக்காங்க. அடுத்து டிஎம்கே பொறுத்தவரையில் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தொன்பது புள்ளி இருபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐம்பத்தேழு புள்ளி தொண்ணூத்தொரு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நாற்பத்தஞ்சு புள்ளி முப்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அறுபது புள்ளி எண்பத்தி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து வெற்றி பெறும் அளவிற்கு திமுகக்கு வாக்குகள் இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு உறுதியான, ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான இடத்துல இருக்காங்க மக்களே அவங்கள. ஏன்னா இந்த தொகுதி ஏன் சொல்றேன் அப்படின்னா சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்கள் வந்து திமுகவோட கோட்டை அப்படின்னு சொல்றதுல எனக்கு எந்த ஐயமும் இல்லை. ஏன்னா அவங்களோட ப்ரீவியஸ் டேட்டாவை நம்ம வந்து எதுலேயும் இன்ஃப்ளூயன்சர்லாம் கிடையாது மக்களே. நான் எனக்கு தெரிஞ்சு நான் உண்மைதான் பேசுறேன்னு எனக்கு தெரியுது. என்ன டேட்டா இருக்கோ அதை நான் உங்களுக்கு சொல்றேன், அவ்வளவுதான். அது கண்டிப்பா அது உண்மையா இருந்தாலும் சரி பொய்யா இருந்தாலும் சரி ஏத்துக்கதான் வேணும். பொய்யா இருந்தா நீங்க கண்டிப்பா ஏத்துக்க கூடாது, ஆனாலும் திணிப்பாங்க. பட் ஆனா உண்மையை வந்து நம்ம இதுதான் நடந்திருக்குங்கிற சொல்றது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ப்ரௌடா இருக்கு. நான் கண்டிப்பா அதை சொல்றேங்கிறதுல எனக்கு ஒரு நல்லா இருக்கு. கண்டிப்பா நீங்க எங்களுக்காக நீங்க இதை இதை அனலைஸ் பண்ணி பாருங்க. இது வந்து இந்த ஒரு ஷீட், இது அஞ்சாவது ஷீட்டா இருக்கிறதுனா மீதி நாலு ஷீட்டும் மீதி பின்னாடி முன்னாடி பின்னாடி இருக்கிற நாலு நாலு ஷீட்டும் இதுக்கு கன் கனெக்ட் இருக்கிறத நீங்க பாப்பீங்க. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜீரோ புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாலு புள்ளி பதினாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒன்பது புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்குகள் வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த எட்டு பர்சன்ட் வாக்குகள் வந்து சீமான் அவர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சது தான். பட் ஆனால் இந்த தொகுதியிலையும் அவங்களுக்கு இவ்வளவுதான் வாக்குகள் இருக்கு. அடுத்து பொன்னேரி தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பத்தி பார்த்துடலாம். அந்த வகையில நம்ம மொத்த வாக்காளர்களாக அந்த தொகுதியில ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஒரு லட்சத்தி ஆயிரத்தி ஒரு ரெண்டு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரத்தி நூத்தி நாற்பத்தொரு பேர் வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு ஆண்களும் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினெட்டு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது மக்களே. மூன்றாம் பாலினத்தவர்கள் முப்பத்தி மூணு பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க.
அடுத்து வாக்காளர்களே ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஏஜ் வைஸ் கேட்டகரி எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டிவிகேக்கு நம்ம ப்ரீவியஸ் சார்ட்ல பார்த்தோம்ல, அது வந்து கண்டிப்பாக இல்லை. ஸோ அதனால வச்சு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தொகுதியில் இருக்கிற யங்ஸ்டர்ஸும் அந்த நியூ கம்மர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்சன்டேஜ் இருப்பாங்க. ஸோ அந்த பர்சன்டேஜ் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படிங்கிறதுக்காக இந்த மக்கள் வந்து இந்த தொகுதியில் இவ்வளோ இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்துக்காகவும் இது போடுறேன். இத்தனை மக்கள் இருக்காங்க, இத்தனை மக்கள் கண்டிப்பாக வந்து ஓட் போல் பண்ணணும். அப்போனா மட்டும்தான் நம்ம நூறு சதவீதத்தை அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன இல்லை பெரிய ஆசை தான். கண்டிப்பாக அதை நீங்கள் நிறைவேற்றணும் மக்களே. அடுத்து இந்த கே ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் முப்பத்தொன்பதாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது ஆண்களும் நாற்பத்தோராயிரத்தி முந்நூற்றி பத்து பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அந்த ஏஜ் கேட்டகரியில். அடுத்து முப்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரத்தி இருபத்தொன்பது ஆண்களும் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஒன்பது பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. எல்லா தொகுதியிலும் மிடில் ஏஜஸ் ஏன் அதிகமாக இருக்காங்க அப்படின்னா, யங்ஸ்டர்ஸை விட இந்த இடத்துல வந்து இருபது வா இர அதாவது யங்ஸ்டர்ஸோட வாக்கு வாக்கு வயது பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலுனா அதை கழிச்சிங்கன்னா பதினாறு பதினாறு ஆண்டுகள் தான் வரும். இதே வந்து முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தி நாலுங்கிறப்ப இருபது ஆண்டுகள் வருது. ஸோ அதனால வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த பதினெட்டு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க, அந்த பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் அது வந்து நம்மளுக்கு எழுபத்தி எட்டு டு எண்பது பர்சன்டேஜ் வருது. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு யங்ஸ்டர்ஸோட வாக்குகளும் மிடில் ஏஜஸோட வாக்குகளும் மிக மிக முக்கியம், எல்லா அரசியல் கட்சிக்கும் தேவை அப்படிங்கிறத உணர்த்தணுங்கிற வகையில தான் நான் இதை வந்து சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து மிடில் ஏஜஸை டார்கெட் பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த தொகுதியில் நம்ம வெற்றியை வந்து மிகப்பெரிய அளவில் பதிவு செய்ய முடியும். அந்த டிஎம்கே ஏடிஎம்கேவும் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. நான் சும்மா சொன்னாலும், நான் வந்து ஒரு அனலைஸ் சொன்னாலும் ஏடிஎம்கே டிஎம்கேவோட அந்த அந்த எப்படி சொல்றது அந்த ஒரு டீம் வந்து அரசியல் வியூகம் டீம் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஸோ அவங்களுக்கு இது கண்டிப்பாக தெரியப்படுத்தணும். எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் போதாது, மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன் மக்களே. அடுத்தது அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில் பொன்னேரி பொன்னேரி தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் கடந்த எட்டு தேர்தல்கள் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுல எழுபத்தொன்னு புள்ளி முப்பது சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அறுபத்தோரு அறுபத்தாறு புள்ளி அறுபது சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல அறுபத்தேழு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அறுபத்தொன்னு புள்ளி இருபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஆறுல எழுபது புள்ளி இருபது அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எண்பது புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எழுபத்தொன்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எண்பத்தி ரெண்டு புள்ளி பத்து சதவீதமும் இந்த இடத்துல வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. ஆக மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு எண்பது புள்ளி ஐம்பத்தேழு சதவீதம் வந்து இந்த இடத்துல வாக்குகள் வந்து பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை நூறா பண்ணணும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய அளவுல நான் எதிர்பார்க்கிறதா ஒன்றா இருக்கு. கண்டிப்பா நீங்க நூறா பண்ணி கொடுப்பீங்கன்னு நினைக்கிற மக்களே, பார்க்கலாம் அது எப்படி எங்க பண்ணி கொடுக்குறீங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பொன்னேரி தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அந்த வகையில இந்த தொகுதியில திமுக விட அதிமுகவுக்கு கொஞ்சம் பலம் கூடி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் என்னதான் இந்த தொகுதியில வந்து அதிமுகவும் என்டிஏவும் மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியா இருந்தாலும் இந்த தொகுதியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவோட பலம் வந்து கொஞ்சம் கூட இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில முப்பத்தாறு புள்ளி ஜீரோ ஆறு சதவீதமும் அறுபத்தொன்பதாயிரத்தி நானூத்தி எழுபத்தாறு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா பொன்னேரி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நியூ கமர்ஸ்ன்னு பொறுத்தளவுக்கு கம்மியா தான் இருக்காங்க, கம்மியா இருக்காங்க, எச்சா இருக்காங்க. பட் ஆனா வந்து அதிமுக திமுகக்கு மிகப்பெரிய அளவுல சறுக்கல்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா ஏன்னா பொன்னேரிங்கிறது பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சென்னை மாவட்டத்தை சென்னை பக்கத்துக்கால இருக்க மாவட்டங்களை சுற்றி இருக்க காரணத்தினால பாத்தீங்க அப்படின்னா விஜயோட விஜய் அவர்களோட அந்த வலிமை வந்து சென்னை மாவட்டம் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள்ல அதிகமா இருக்கு. ஸோ அது வந்து எந்த வகையில வந்து ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் பாதிக்க போகுது அப்படின்னா டிஎம்கேவை நம்ம வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜும் ஏடிஎம்கேவை ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜும் டென் பர்சன்டேஜ் வந்து என்டிகேவும் பாதிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அப்படி தான் நானும் டேட்டா எடுத்திருக்கேன். கண்டிப்பாக அப்படி தான் இப்போ நான் சுற்றி இருக்கிற அந்த ஒரு இதை பார்த்தாலும் அப்படி தான் தெரியுது. என்னோட அனலைஸ், என்னோட ப்ரிடக்ஷன் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் மக்களே. கண்டிப்பாக அது உண்மையாக இருக்கணுங்கிறது தான் என்னோட, ஏன்னா நாம் எல்லாருமே வந்து எல்லாமே உண்மையாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறது மிகப்பெரிய அளவில் தப்பாக இருந்தாலும் பட் ஆனால் நம்ம சொல்கிறது கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதை தான் நான் யோசிக்கிறேன். பொன்னேரி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மிக சென்னைக்கு மிக அருகில் இருக்காங்க. அந்த வகையில் பக்கத்தில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் யங்ஸ்டர்ஸோட வாக்குகளும் அதிகமாக இருக்குது. ஸோ அது வந்து அதிமுகவுக்கு திமுகவுக்கு விழுகிறத விட ஏடிஎம்கே இந்த டிவிகேக்கு அதிகமாக இருக்கும். அதை தான் பர்சன்டேஜ் அதிகமாக போட்டிருக்கேன். இருந்தாலும் பரவாயில்ல, இந்த இடத்துல அதிமுக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. முப்பத்தாறாயிரம் முப்பத்தாறு புள்ளி ஜீரோ ஆறு சதவீதமும் அறுபத்தொன்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தாறு வாக்குகளும் பெறலாம் முடியும். அடுத்து டிஎம்கேவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கே பொறுத்தளவுக்கு இந்த தொகுதியில் முப்பத்தி நாலு புள்ளி ஏழு சதவீதம் வந்து இந்த இடத்துல வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா டிஎம்கேவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த திருவள்ளூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு அவங்க மிகப்பெரிய அளவில் கான்சன்ட்ரேட் பண்ணி போன தடவை வெற்றி பெற்றிருந்தாங்க. பட் ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்கு இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவில் பலம் இருக்கு. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலையே பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் மிகப்பெரிய அளவில் இந்த இடத்துல வாக்குகள் வந்து பலராமன் அவர்கள் வந்து இந்த இடத்துல வந்து போன தடவை வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த தடவை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணியிருந்தாரு. பட் ஆனால் அந்த அஞ்சு பர்சன்ட், அதாவது இந்த தொகுதியோட வெற்றி வித்தியாசங்கள் நாலு பர்சன்டேஜ் தான். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த தடவை கண்டிப்பாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது இப்படி மாறுச்சு அப்படின்னா நம்மளுக்கு இந்த வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால திமுக மிகப்பெரிய அளவில் கவனம் செலுத்தி திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்க அந்த மூணு தொகுதியை கண்டிப்பாக அவங்க கைப்பற்றணும். மூணு தொகுதி அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து சொல்லலாம், பட் நாலு தொகுதி சொல்லலாம். பட் ஆனால் அந்த அந்த ரெண்டு தொகுதி வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அவங்களுக்கு சவாலாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது புள்ளி அறுபத்தாறு சதவீதமும் பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. என்னதான் நாம் தமிழரை பொறுத்த மட்டும் இந்த தொகுதியில் எட்டு பர்சன்ட் வாக்குகள் தான் அவங்க அதிகமாக எட்டரை பர்சன்ட் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இந்த தடவை கொஞ்சம் கூட வாங்குறதுக்கு அதிகமாக இருந்த காரணம் காட்டுறதுனால டிவிகே வந்த காரணம், டிவிகே வேற அவங்க புதுசாக வந்து கட்சி வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழரோட அந்த வாக்குகள் வந்து சரிவு ஏற்படுமா அப்படிங்கிறத விட அவங்க நினைச்சதை விட சரிவு ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம உண்மையாக சொல்லணும். ஏன்னா போன தடவை எட்டு ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் எட்டரை பர்சன்ட் வாங்கியிருக்காங்க, இந்த தேர்தலில் ஒன்பது பர்சன்ட் வாங்குறாங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு இந்த தடவை பன்னெண்டு டு பதினஞ்சு பர்சன்ட் வர வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ டிவிகே கம்மி வந்து ஒரு விஜய் அவர்கள் தலைமையிலான டிவிகே கட்சி வந்து தமிழகத்தில் உதயமாயிருக்க காரணத்தினால அது வந்து டி அதை வந்து என்டிகேக்கு மிகப்பெரிய அளவில் வந்து சவாலாக தான் இருக்கும் மக்களே. ஸோ அதை சீமான் அவர்களும் உணர்ந்திருப்பாங்க. கண்டிப்பாக அதுக்கான நடைமுறைகளை அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து தமிழகத்துக்கு புது வரம் வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பதினெட்டு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு சதவீதமும் முப்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்பது வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன் இந்த டேட்டா நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல யங்ஸ்டர்ஸோட வாக்கு சதவீதங்கள் முப்பத்தாறு சதவீதம் முப்பத்தாறு பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் அதுக்கு பாதி பாதி வந்து டிவிகேக்கு விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்க காரணத்தினால நம்மளோட நம்மளோட அசம்ஷன் வந்து கண்டிப்பாக வந்து எனக்கு என்னோட அசம்ஷன் கரெக்டாக இருக்குங்கிற நம்பிக்கையில தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கண்டிப்பாக வந்து நீங்களும் அது எப்படி நடக்கும் என்ன நடக்கும்னு நீங்கள் சொல்லுங்கள். அந்த வகையில் பதினெட்டு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு சதவீதமும் முப்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது வாக்குகளும் பெறுவதற்கு இவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். அது எந்த அளவுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்தந்த கூட்டணிகள்லாம் அமைந்தாங்க அப்படின்னா இந்தந்த வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியை பொறுத்த அளவுக்கு அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து மிகப்பெரிய அளவுல வந்து வாக்குகளை வந்து கொஞ்சம் வாங்கி வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். அந்த வகையில இந்த தடவை வந்து அதிமுக, பாஜக, பாமக எல்லாம் உறுதியாயிட்டு இருக்காங்க. ஸோ தேமுதிகவும் கண்டிப்பா அவங்களோட இணைவாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் அவங்க இணைஞ்சாங்க அப்படின்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தாறு புள்ளி ஜீரோ ஆறு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அதிமுக போன்ற கட்சிகள்லாம் இருக்க காரணத்தினால முப்பத்தி நாலு புள்ளி ஜீரோ ஏழு சதவீத வாக்குகள் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா டிஎம்கே பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பல கூட்டணிகள் அவங்களோட கைகளில் இருக்காங்க. அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து ஒரு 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 அந்த கூட்டணி கட்சிகளை மிகப்பெரிய அளவில் பில்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒற்றுமையாக இருக்க காரணத்தினால அவங்களுக்கு தொகுதி பங்கீடு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூட்டணிகளை வந்து மறுபடியும் அப்படியே ஜெல் மாதிரி இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப காங்கிரஸ் மட்டும் கொஞ்சம் வெளியே வந்து நாங்கள் வெளியே வருவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது புள்ளி அறுபத்தாறு சதவீத வாக்குகள் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில அவங்க கடந்த முறை தேர்தல்களில் மிக குறைவான அளவில் தான் வாக்குகள் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதை வந்து இந்த தடவை மெயின்டைன் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவங்க கூட்டணின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இப்போ வரைக்கும் கூட்டணிகள் யாரோடையும் இணையல, நாங்கள் தனிச்சு தான் போட்டியிட போறோம் அப்படிங்கிறத வந்து அவங்க உறுதியாக தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஸோ அது அந்த அது அது உண்மையாக இருந்த இருக்கப்பட்டில் இருக்கும் மட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த தொகுதி வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு சுவாரஸ்யமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். அது எப்படி என்ன நடக்கு, என்ன எப்படி கொடுக்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா சீமான் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொள்கை ரீதியாக நாங்கள் தனிச்சு தான் போட்டிடுவோம் அப்படிங்கிறத அவங்க அவங்க எல்லா இடத்துலையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அது அவங்களோட தெரிவிப்புக்கு, ஏன்னா அவங்க முடிவு பண்ணாமல் அதை சொல்றதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு மக்களே. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழகத்துக்கு புது வரவாக இருந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு சதவீத வாக்குகள் வந்து இந்த இடத்துல வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களான இந்த முப்பத்தி ஏழு தொகுதிகளை அவங்க வாக்குகள் வந்து ஓரளவுக்கு மேலே வாங்குறதுக்கு வாய்ப்புகள் தான், சாத்தியக்கூறுகள் தான் இருக்கு. ஸோ அதை எப்படி என்ன பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு இப்போ வரைக்கும் கூட்டணிகளை பற்றி அவங்களும் எந்த கூட்டணியாக இருந்தாலும் எங்களுக்கு வாங்க, நாங்கள் வந்து கண்டிப்பாக ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்போம் அப்படிங்கிறத அவங்க உறுதியாக தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அது அது எந்த கட்சிகள் ஏற்றுட்டு வரணும், ஏன்னா இப்போ வரைக்கும் அவங்க சொல்லி ரெண்டு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம்னா ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஸோ அது வந்து இன்னும் கட்சிகள் எதுவும் முடிவெடுக்கல அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவங்க ஏடிஎம்கே டிஎம்கே அப்படிங்கிற அந்த பேட்டில தான் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு தனிச்சு தான் இந்த தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கணும் இருக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். அந்த வகையில் தனிச்சு போட்டியிட்டா பதினெட்டு புள்ளி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சதவீத வாக்குகள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே கூட்டணின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அதிமுக கூட்டணியோட இணைந்தாங்க அப்படின்னு இணையத்துக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இருந்தாலும் என்னோட எதிர்பார்ப்புன்னு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவோட சேர்ந்தாங்க அப்படின்னா சாலிடாக இரநூறு தொகுதிகள் டு இரநூத்தி பத்து தொகுதிகள் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். அதை வந்து அவங்க தான் வந்து முடிவு பண்ணணும். அதை என்ன முடிவு பண்ணியிருக்காரு விஜய் அவர்கள், விஜய் அவர்களும் செங்கோட்டையன் அவர்களும் இல்லை புஷி ஆனந்த் அவர்களும் இல்லை ஆதவ் அர்ஜுனா இருக்காரு, என் டி நிர்மல்குமார் இருக்காரு, அப்புறமேட்டி இவர் பேர் என்னன்னு தெரியல, அருண்ராஜ் இருக்காரு. ஸோ அவங்களோட பெரிய தலைகள்லாம் என்ன யோசிக்கிறாங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்சால் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி அப்படிங்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கான டேட்டாஸ் நிறைய இருக்குது மக்களே. எலெக்ஷன் எலெக்ஷன் இருக்குது, அதுக்கப்புறம் என்னென்ன பட்ஜெட்ஸ் இருக்குது, எந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் எல்லாம் நம்ம பண்ண முடியும், இதெல்லாம் பண்ணலாம். பண்ணுறதுக்கு நம்ம ஒரு சஜஷன் வீடியோ மாதிரி தான் எல்லாமே பண்ண போகிறோம். நம்ம சொல்கிறத யாரும் நிறைவேற்றுறாங்களான்னு தெரியாது, ஆனால் சொல்கிற கடமைக்கு சொல்லிகிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.